وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. قال رسول الله صلى الله عليه وسلم: من سنة فأحيا عند فساد فله أجر 100 شهيد. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை முழுமையாக தந்தருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரிலே மூழ்கி இறந்து போகுதல் போன்ற தீய மரணங்களிலிருந்து அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, மேலே ஓதிய வசனத்திலே அல்லாஹ் இரண்டு விதமான ஃபர்லுகளை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் முழுமையாக ஈமான் கொண்டவர்களே, நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள், ஆழமாக அதிலே சிந்தியுங்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை வசனத்திலே மேற்கூறப்பட்ட அந்த ஆயத்திலே இரண்டு விதமான பர்லுகளை இஸ்லாமிய பெருமக்கள் முஸ்லீம்கள் அதிலே முழுமையாக கவனம் செலுத்தி அதை முழுமையாக செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஏராளமான தரஜாக்களை அந்தஸ்துக்களை தருகிறேன் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக குறிப்பிட்டு காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய தினத்தன்று அதான் சொல்லப்பட்டு விட்டால், அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவ் இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக, அல்லாஹ்வை தொழுவதற்காக, அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்வதற்காக நீங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு விரைந்து வாருங்கள். இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக, இந்த ஜும்மாவுடைய நன்மை முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதற்காக பள்ளிவாசலை நோக்கி அல்லாஹ்வை சிந்திப்பதற்கு, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு நீங்கள் பள்ளியை நோக்கி விரைந்து வாருங்கள். அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக, அந்த ஜும்மாவுடைய பருளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் அந்த ஜும்மாவுடைய தினத்தன்று பாங்கு சொல்லப்பட்டு விட்டால், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவ் இலா திக்ரில்லா வதருல் பை, நீங்கள் எந்த நிலையிலே இருக்கின்றீர்களோ அந்த ஜும்மாவுடைய நாளன்று பாங்கு சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் எந்த நிலையிலே இருக்கின்றீர்களோ, வியாபாரத்திலே முடங்கி இருக்கின்றீர்கள், தொழில்துறையிலே இருக்கின்றீர்கள், குடும்பங்களோடு இருக்கின்றீர்கள், நண்பர்களோடு இருக்கின்றீர்கள், இப்படி எந்த நிலையிலே நீங்கள் இருந்தாலும் அந்த நிலையை அப்படியே விட்டுவிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக, அல்லாஹ்வுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக பள்ளியை நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஒரு பருளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த பருளை நிறைவேற்றுவதற்கு அதற்கு முன்பதாகவே நீங்கள் தயாராகி நீங்கள் எல்லா விதமான சுய தேவைகளையும் விரைவாக முடித்துவிட்டு பள்ளியை நோக்கி வாருங்கள். உங்களுடைய தொழில்துறைகள், உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பள்ளியை நோக்கி நீங்கள் வாருங்கள். இங்கே அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய அந்த கடமைக்கு நீங்கள் கவனம் செலுத்தி பள்ளிக்கு நீங்கள் வாருங்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, எவ்வளவு பெரிய ஒரு அமல், எவ்வளவு பெரிய ஒரு பருளான ஒரு காரியத்தை நீங்கள் நிறைவேற்ற இவ்வளவு நீங்கள் பொறுப்புணர்ச்சியோடு பள்ளிக்கு வர வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இஸ்லாமிய பெருமக்களை, இன்று உலகெங்கிலும் இஸ்லாமிய பெருமக்களுடைய மோசமான மிகவும் அவலமான ஒரு நிலைமை என்னவென்றால், இமாம் மிம்பர் படியில ஏறி ஹுத்துபாவை நிறைவு செய்யக்கூடிய அந்த தருணத்தில்தான் பெரும்பாலான மக்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த ஜும்மாவுடைய அந்த தொழுகைக்கு வருகை தருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய அந்த வசனத்திற்கு கீழ்ப்படியவில்லை, அல்லாஹ்வுடைய அந்த வசனத்திற்கு கட்டுப்படவில்லை. ஏதோ ஒரு சில மக்கள் அந்த நன்மையை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக அந்த வசனத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக ஜும்மாவிற்கு முதன்மையாக வருகின்றார். பெருமக்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இந்த ஆயத்திலே அதற்கு அடுத்தபடியாக சொல்லுவான், ஃபைதா குதியத்தி ஸலா, நீங்கள் தொழுகையை நிறைவு பெற்று விட்டால், தொழுகை முடிந்து விட்டால், ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக் கொள்வதற்காக, அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை அடைந்து கொள்வதற்காக பூமியிலே பல பாகங்களுக்கு சென்று அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக் கொள்ளுங்கள். தொழுகை நிறைவு பெற்றதுமே நீங்கள் பள்ளியிலே இருக்க வேண்டும், பள்ளியிலே தங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஃபைதா குதியத்தி ஸலா, தொழுகை நிறைவு பெற்று விட்டால் நீங்கள் பள்ளியை விட்டும் சென்று விடுங்கள். இரண்டு விதமான பருளுகள், ஒன்றே அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, இரண்டே அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? அந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், ஐங்கால தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சொல்லக்கூடியது ஃபைதா குதியத்தி ஸலா ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, தொழுகை முடிந்து விட்டதா நீங்கள் வியாபாரத்தை, தொழில் துறைகளை நீங்கள் அப்படியே போட்டு விட்டு வந்தீர்கள் அல்லவா, அந்த தொழில் துறைகளுக்கு சென்று நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை ஃபதுலை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இரண்டு பருளான விஷயங்களை மிகவும் அழுத்தமாக ஆழமாக சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களை, இறை வணக்கத்திற்கு அடுத்தபடியாக இஸ்லாமிய வாழ்க்கையிலே ஒன்று ஹலாலான வழியிலே சம்பாதிப்பது, இது இபாதத்து, இது ஒரு அமலாகவே அல்லாஹ் நம்முடைய பட்டோலையிலே எழுதுகிறான். எப்படி தொழுகையை, ஐங்கால தொழுகையை பட்டோலையிலே பதிவு செய்கிறானோ, எப்படி ஜகாத், நோன்பு, ஹஜ்ஜு இது போன்ற அல்லாஹ்வுடைய கடமையை எப்படி பட்டோலையிலே அங்கே பதிவு செய்கிறானோ அதே போலத்தான் நீ ஹலாலான வழியிலே சம்பாதித்தால், உழைத்தால், உன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு பொருளாதாரத்தை நீ தேடினால் அதை இபாதத்தாக அமலாக உன்னுடைய ஏட்டிலே எழுதப்படும். நீ வீட்டிலேயே முடங்கி இருக்காதே, பள்ளியிலே கதி என்பதாக பள்ளியிலேயே முடங்கி இருக்காதே. அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றிவிட்டு நீ வெளியிலே சென்று அல்லாஹ்வுடைய பகுதை நீ தேடிக்கொள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, வெறுமனே இபாதத்து செய்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் அல்ல, அல்லாஹ் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்யுங்கள் என்பதை இந்த வசனத்திலே உணர்த்தி காட்டுகிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை ஒரு சஹாபி வருகிறார். நபியே நாயகமே, எனக்கு யாசகம் கொடுங்கள், எனக்கு ஏதாவது பணம் காசுகளை கொடுங்கள், மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறேன், என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்னிடத்திலே எதுவும் இல்லை, எந்த காசு பணங்களும் இல்லை, எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்பதாக யாசகம் கேட்கிறார் ஒரு சஹாபி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே யாசகம் கொடுக்கவில்லை. உன்னிடத்திலே விலை போகும்படியான ஏதாவது பொருள் உங்களிடத்திலே இருக்கிறதா, ஏதாவது விற்கக்கூடிய பொருள் உங்களிடத்திலே இருக்கிறதா என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொன்னார், நான் போர்த்திக் கொள்வதற்குண்டான போர்வை இருக்கிறது, நான் தண்ணீர் அருந்துவதற்கான ஒரு குவளை இருக்கிறது, இந்த இரண்டு மட்டும்தான் என்னுடைய வீட்டிலே என்னிடத்திலே இருக்கிறது, வேறு எதுவுமே இல்லை என்று சொன்னவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சகாபாக்களை எல்லாம் ஒன்று குவித்து என்ன செய்தார்கள்? அறிவிப்பு செய்தார்கள். இந்த சகாபியினுடைய அந்த குவளையையும் அவருடைய அந்த போர்வையும் யாராவது விலைக்கு வாங்கிக் கொள்கின்றீர்களா? அவர் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார், சாப்பிடுவதற்கு உணவு இல்லாமல் மற்றவர்களிடத்திலே கையேந்தக்கூடிய ஒரு அவல சூழ்நிலைக்கு இவர் தள்ளப்பட்டு இருக்கிறார். இவருக்கு யாராவது இந்த பொருளை வாங்கினால் அவருக்கு அது உதவியாக இருக்கும் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களிடம் சொல்கின்றார். ஒரு சஹாபி எழுந்திருக்கிறார். நபியே நாயகமே, அவருடைய இரண்டு பொருளையும் இரண்டு திருகத்திற்கு நான் வாங்கிக் கொள்கிறேன். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு திருகத்தை பெற்று ஒரு திருகத்தை அந்த சகாபியிடம் கொடுத்து, இந்த திருகத்தை கொண்டு உன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரத்தை, மளிகை பொருட்களை வாங்கி கொடு. இன்னொரு திருகத்திற்கு கோடாரியை வாங்கி அதை மாட்டி என்ன செய்தார்? அந்த சஹாபியிடம் ஒப்படைத்தார். இதோ இதை வைத்து நீ பிழைத்துக் கொள், யாரிடத்திலும் கையேந்தாதே,
உனக்கு நீ வேலை கொடு, உன்னுடைய கரத்திற்கு நீ வேலை கொடு, உன்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நீதான் உழைத்து சம்பாதித்து ஹலாலான வழியிலே கொடுக்க வேண்டுமே தவிர மற்றவர்களிடத்திலே கையேந்தாதே, யாசகம் கேட்காதே. இது மிகவும் அவல மோசமான நிலை. இன்னும் 15 தினங்களுக்கு பிறகு என்னை வந்து சந்தித்துக் கொள் என்பதாக அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபியை நோக்கி சொன்னார்கள். பெருமக்களை, 15 தினங்கள் கழித்து 10 திருகங்களோடு அந்த சஹாபி பெருமானாரை சந்தித்தார். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை வைத்து உன்னுடைய குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய், இதை வைத்து நீ என்ன செய், உன்னுடைய தேவையை பூர்த்தி செய், யாரிடத்திலும் தேவையாகாதே, உன்னுடைய கரத்திற்கு நீ வேலை கொடு, பாடுபடு, நீ பாடுபட்டால் பின்னால் மிகப்பெரிய ஒரு பயனை அடைவாய் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு தெளிவாக விளக்கம் தெரிவித்தார். எந்த அல்லாஹ், எந்த ரசூல் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவ்வப்போது செய்ய வேண்டும், அதனுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்களோ அதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, உன்னுடைய குடும்பத்தினுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு மற்றவர்களிடத்திலே கையேந்தாதே, நீ உன்னுடைய கரத்திற்கு வேலை கொடுத்து நீ சம்பாதித்து உன்னுடைய குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய். உன்னுடைய சகோதரனுடைய பணத்திலே நீ உன்னுடைய குடும்பத்தை ஓட்டாதே, உன்னுடைய பெற்றோர்களுடைய வருவாயிலே உன்னுடைய குடும்பத்தை ஓட்டாதே, உன்னுடைய சகோதரனுடைய பணத்திலிருந்து உன்னுடைய குடும்பத்தினுடைய தேவையை நீ பூர்த்தி செய்யாதே, நீ வேலை செய், நீ பாடுபடு, பின்னால் மிகப்பெரிய ஒரு பயனை அடைவாய் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், ஒருவர் தம்முடைய கையால் உழைத்து உண்ணக்கூடிய உணவை தவிர வேற எந்த உணவும் சிறந்ததாக இல்லை. உலகத்திலே எவ்வளவோ உணவுகள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் காட்சி அளிக்கிறது, எவ்வளவோ பண்டங்கள் வருகிறது. அந்த பண்டங்களை எல்லாம், அந்த உணவுகளை எல்லாம் நாம் உட்கொள்கிறோம். அது ஹலாலா, அது ஹராமா, அது எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது, யாருடைய உழைப்பால் வந்தது, யாருடைய மோசடியால் வந்தது என்பதை நாம் சிந்திப்பதே இல்லை, அதை உட்கொள்கிறோம். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிறந்த உணவு எது தெரியுமா? நம்முடைய கரத்தால் உழைத்து அந்த அதிலே வரக்கூடிய அந்த பணத்தை கொண்டு நாம் வாங்கக்கூடிய உணவுதான் ஆகச் சிறந்த உணவு, ஆகச் சிறந்த சம்பாத்தியம் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, உலகத்திலே எத்தனையோ இஸ்லாமிய அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பெரும் பெரும் ஆட்சி ஆட்சிகளிலே இருந்திருக்கின்றார்கள், பெரும் பெரும் பட்டம் பதவிகளிலே இருந்திருக்கிறார்கள். ஆனால் பைத்துல் மாலுடைய பொருளை அவர்கள் ஒரு ரூபாயை கூட அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் என்ன செய்யவில்லை, செலவழிக்கவில்லை. அவர்களுக்கென்றே தனிப்பட்ட ஒரு சம்பளத்தை அந்த அரசாங்கம் நிறுவியிருக்கும். அந்த சம்பளத்தை தவிர்த்து எக்ஸ்ட்ராக அவர்கள் அந்த அரசு நிதியிலிருந்து எடுக்க மாட்டார்கள். எடுப்பதை அவர்கள் மிகவும் அஞ்சுவார்கள் என்பதை நாம் ஹதீஸிலும் வரலாறிலும் காண முடிகின்றது. நம்முடைய தேவைகளுக்கு நம்முடைய கரத்தை கொண்டு உழைத்து நாம் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்வோம். நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அரசு நிதியிலிருந்து கொஞ்சத்தை சொற்பத்தை பெற்றுக்கொள்வோம், அதிகம் ஆசைப்படக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருந்தார்கள் இஸ்லாமிய அரசர்கள். பெருமக்களை, நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய அரசராக இருந்தார்கள். இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் அனைத்தும் அவர்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு இருந்தது, அவர்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு இருந்தது, அவர்களுடைய கீழே இருந்தது அந்த அரசாங்க சொத்து. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சம்பளத்தை தவிர்த்து எஸ்டாக அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், அந்த பணத்தை தொகையை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய பெரும் ஆட்சியாளராக இருந்தும் கூட உருக்கு சட்டை, அதாவது போருக்கு பயன்படக்கூடிய அந்த இரும்பு கவசம், அந்த இரும்பு கவசத்தை தங்களுடைய கரத்தாலை செய்து அதை விற்று அதில் வரக்கூடிய அந்த வருமானத்தை கொண்டுதான் தங்களுடைய குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்வார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. மிகப்பெரிய ஆட்சியாளர் நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பெரும் பெரும் அரசராக இருந்தார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவர்களுடைய கரத்திலே இருந்தது. அவர்கள் உழைத்துதான் அவருடைய குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்தார்கள். இன்று எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ வாலிபர்கள், எவ்வளவோ வேலைகள் இருக்கிறது, படித்து பட்டதாரிகளாக இருக்கின்றார்கள், மார்க்க கல்விகளை கற்று ஆலிம்களாக ஹாஃபில்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இன்றைய காலகட்டத்திலே வெளியிலே சென்று தங்களுடைய கரங்களுக்கு வேலை கொடுக்காமல் பெற்றோர்களுடைய சம்பாத்தியத்தால், தங்களுடைய சகோதரர்களுடைய சம்பாத்தியத்தால் தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்ய அவர்கள் முன் வருவதில்லை. பிற்காலத்திலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகின்றார். சம்பாதிக்கவில்லை என்றால், உழைக்கவில்லை என்றால் அந்த இளைஞனுக்கு, அந்த வாலிபனுக்கு அந்த குடும்பத்திலே மதிப்பும் மரியாதை எதுவும் இருக்காது. அவனுக்கு திருமணம் நடத்தி வைக்க மாட்டார்கள், அவனுக்கு எந்த நல்ல காரியங்களும் நடக்காது. அவன் செத்தானா பிழைத்தானா என்ற எந்த கேள்விக்கும் அங்கே இடம் இருக்காது. காரணம், அவன் குடும்பத்தினுடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்யவில்லை, அவன் சம்பாதிக்கவில்லை, குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றவில்லை. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அதைத்தான் அழுத்தமாக ஒரு வசனத்திலே இரண்டு ஃபர்லுகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீ தொழுது விட்டு பள்ளியிலே இருக்காதே, நீ வெளியிலே சென்று அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள் என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லியிருக்கின்றான். பெருமக்களே, ஒரு முறை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபியினிடத்திலே ஒரு கிராமவாசி வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசியிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார், உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். உரையாடி விட்டு அந்த கிராமவாசி பிரியக்கூடிய நேரத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கையை பிடித்து, அவருடைய அந்த கையை பிடித்து அவர்களுடைய புனித உதட்டால் முத்தமிடுகின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டார் சாதாரண விஷயமா? பெருமானாருடைய அந்த எச்சி நம்முடைய உடம்பிலே பட்டு விடாதா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளி செய்தார். அந்த தண்ணீரை தாங்கி பிடித்து சகாபாக்கள் தங்களுடைய மேனியிலே பூசிக்கொள்வார்கள் பெருமானாருடைய பரக்கத்திற்காக. அப்படி சகாபாக்கள் போட்டி போட்டார்கள். ஆனால் ஒரு கிராமவாசியினுடைய கையை பிடித்து பெருமானார் முத்தமிட்டு சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்த செயலை சகாபாக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். சகாபாக்களிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய ஆச்சரியத்திற்கு என்ன விஷயத்தை நான் இப்பொழுது சொல்ல போகிறேன் என்றால், பெருமக்களை சகாபாக்களை சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களே, ஏன் அந்த கிராமவாசியை கரத்தை முத்தமிட்டேன் என்றால், அந்த கிராமவாசியுடைய கரத்தை பிடித்து பார்த்தேன், அவர் உழைத்து உழைத்து அவருடைய கை காய்ப்புற்று இருந்தது, புண்ணாக இருந்தது, அது எனக்கு பிடித்திருந்தது, அவரின் மேல் எனக்கு ஒரு கருணை பிறந்தது. அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றியவர், குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உழைத்து உழைத்து தன்னுடைய கரத்தை தியாகம் செய்த பெருமகன், அவரை பார்த்தவுடன் எனக்கு இரக்கம் பிறந்தது. ஆகையால் அவருடைய கரத்தை பிடித்து நான் முத்தமிட்டு மகிழ்ந்தேன் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு உண்டான அந்த ஆச்சரியத்திற்கு விளக்கம் கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இந்த பூமி இருக்கிறதே மிருதுவானது. எனவே அதனுடைய பல திசைகளுக்கு நீங்கள் சென்று அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகாபாக்கள் உழைத்து உழைத்து அவர்களுடைய உடலில் இருந்து வியர்வை நாத்தம் எடுமா. சகாபாக்களுக்குள்ளேயே சொல்வார்களாம், நீங்கள் குளிக்க கூடாதா, இவ்வளவு வாடை உங்களுடைய மேனியில் இருந்து வருகிறதே என்பதாக சகாபாக்களுக்கு மத்தியிலே சொல்வார்கள். நீங்கள் குளித்து விட்டு வாருங்கள், தொழுகைக்காக வேண்டி வந்தால் நீங்கள் குளித்து விட்டு வாருங்கள். அந்த அளவுக்கு அவர்கள் உழைத்து இருக்கின்றார்கள். உழைத்ததின் காரணமாகத்தான் அவர்களுடைய மேனியில் கூட வியர்வை நாத்தம் எடுக்குமா. பெருமக்களை, சஹாபா பெருமக்களுடைய அந்த உழைப்பு எந்த அளவுக்கு ஆழமாக இருந்திருக்கின்றது. ஒரு சமயம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே தொழுகை இல்லாத ஒரு நேரத்திலே ஒரு சஹாபி பள்ளிவாசலிலே அமர்ந்து திக்ர் தியானம் செய்து கொண்டிருக்கின்றார். வேலை எதுவுமே இல்லை, ஏதாவது கடை இருந்தாதான், தொழில் இருந்தாதான், வியாபாரம் இருந்தாதான் என்ன செய்வோம், கடையிலே உட்கார்ந்து இருப்போம், நேரம் போகும், பள்ளிக்கு வரமாட்டோம். ஐங்கால தொழுகைக்கு மட்டும் பள்ளிக்கு வருவோம், மற்ற ஏதாவது உபரியான தொழுகைகள் தொழுவதற்காக பள்ளிக்கு வருவோம். ஆனால் எந்த ஒரு நேரங்களும் இல்லாத, தொழுகை நேரம் இல்லாத ஒரு நேரத்துல ஒரு சஹாபி நேரம் போகல, அவருக்கு வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீ ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு சஹாபியை நோக்கி கேட்டாங்க, இவர் யாரு, இவர் யாருடைய மகன், ஏன் தொழுகை இல்லாத நேரத்துல பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து இப்படி சும்மா இருக்கிறார, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது சகாபாக்கள் சொன்னாங்க, இவர் உழைக்கல, இவருக்கு எந்த சம்பாத்தியம் இல்லை, இவருடைய தேவை எப்படி பூர்த்தி ஆகுறதுன்னா இவருடைய சகோதரருடைய அந்த பணத்தை சம்பாத்தியத்தை கொண்டுதான் இவர் காலத்தை ஓட்டுறாரு, இவர் சும்மாதான் இருக்கிறாரு. உடனே ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கடுமையான கோபம். அந்த சஹாபியை அழைச்சு கேட்கிறாங்க, அவர் ஒத்துக்கொள்றாரு. உடனே என்ன செய்யறாங்க, அவரை கடுமையா என்ன செய்யறாங்க, திட்டுறாங்க. சொன்னாங்க, நீ அல்லாட்ட கையேந்தி துவா செய்தா அல்லாஹ் அந்த வானத்திலிருந்து தங்கத்தையும் வெள்ளியும் கொட்ட மாட்டான். நீ உன்னுடைய கரத்திற்கு வேலை கொடு, அல்லாவை தொழு, அல்லாவை இபாதத் செய், அதே வேளையில அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, அதையும் செய்ய. அல்லாஹ் நீ துவா செஞ்சனால தங்கத்தையும் வெள்ளியும் பூமியில கொட்ட மாட்டான் என்பதாக சாட்டையை எடுத்து அவர்களை விரட்டி அடித்தார்கள் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஒரு பெண்களும் இஸ்லாமிய பெண்களும் என்ன செய்தார்கள், உழைத்தார்கள் என்பதை நம் ஹதீஸிலே காண முடிகிறது. ஒரு பெண் நூல் நூற்பதின் மூலமாக அதிலே எழக்கூடிய அந்த சப்தம் இருக்கிறதே, தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் முழக்கத்திற்கு சமமானது. ஒரு பெண் என்பவர்கள் வீட்டிலேயே அவர்கள் சும்மா முடங்கி கிடக்காமல் அவர்களுக்கு தெரிந்த அந்த வேலைகளை செய்து அவர்கள் அந்த தேவைகளை பூர்த்தி செய்தார்கள். ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா, ஹசரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் அத்தனை பேர்களும் நூல் கோர்ப்பது, கூடை பின்னுவது, இது போன்ற கைத்தொழில்களை கற்றுக்கொண்டு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்தார். பெருமக்களை, வெறுமன சும்மா சோம்பேறியாக நாம் வீட்டிலே இருந்தால் எந்த வேலைகளும் செய்வதற்கு நமக்கு மனம் வராது. பெருமக்களை, சகாபா பெருமக்கள் எல்லா நபிமார்களும் என்ன செய்திருக்கின்றார்கள், உழைத்திருக்கின்றார்கள், தன்னுடைய குடும்பத்தை என்ன செய்திருக்கின்றார்கள், கட்டி காத்திருக்கின்றார்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை இன்று எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய பெருமக்கள் தான் மக்கள் தொகையிலே அதிகமாக காணப்படக்கூடியவர்கள். ஆனால் பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்கள். மிக பெரிய பெரிய நாடு ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் ஒரு காலகட்டத்திலே மிகவும் பின்தங்கி இருந்தது பொருளாதாரத்திலே. ஆனால் இப்பொழுது கொடிகட்டி பறக்கிறது மலேசியா, சிங்கப்பூர். இங்க தமிழ்நாட்டில இருந்து எத்தனையோ மக்கள் என்ன செய்யறோம், மலேசியாவுக்கு வேலைக்கு போறோம். ஏன் மலேசியாவுக்கு வேலைக்கு போறோம்? ஏன் சிங்கப்பூருக்கு போறோம்? பொருளாதாரத்திலே அந்த கொடிகட்டி பறக்கிறது. ஏன் கொடிகட்டி பறக்கிறது என்றால் அவர்கள் அவர்களுடைய கரத்திற்கு வேலை கொடுத்தார்கள். பெண்கள், ஆண்கள் எல்லோரும் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அவர்கள் உழைத்தார்கள், ஹலாலான வழியிலே சம்பாதித்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை அல்லாஹ் அழுத்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் தொழுகையை நிறைவு பெற்றதும் நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை ஃபதுலை பெற்றுக்கொள்வதற்காக பூமியிலே பல பாகங்களுக்கு செல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைகள், வாலிபர்கள், இளைஞர்கள் எத்தனை பேர் படித்து சும்மா இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? படித்து சும்மா இருக்கிறாங்க. அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கவில்லை என்றால் வேறு ஏதாவது ஒரு வேலையை செய்து அவர்களுடைய குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு முன் வர வேண்டுமே தவிர வெறுமன கெதியாக வீட்டிலேயே முடங்கி இருப்பது இருக்கிறது மிக மிக சோம்பேறியை கொடுக்கக்கூடியது. ஒரு நேர தொழுகையை கூட நாம் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதற்கு நமக்கு மனம் வராது. பெருமக்களை, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே பாடுபட வேண்டும். எந்த அளவுக்கு பாடுபடுகின்றோமோ, எந்த அளவுக்கு உழைக்கின்றோமோ, எந்த அளவுக்கு ஹலாலான வழியிலே சம்பாதிப்பதற்கு முயற்சி எடுக்கின்றோமோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு உலகத்திலேயும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த பாக்கியங்களையும் கொடுப்பான். நாளை மறுமை நாளிலே நாம் உலகத்திலே இரண்டு விதமான பர்லுகளை முழுமையாக நிறைவேற்றியதன் காரணமாக ஏராளமான தரஜாக்களை, அந்தஸ்துக்களை தருவதற்கு தயாராக இருக்கின்றான். நாம் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே உழைத்து ஹலாலான வழியிலே உழைத்து நம்முடைய குடும்பத்தினுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் இந்த ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.